அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நான் பேச போகிற தலைப்பு ஹ அக்கீகா. ஆண் குழந்தைய குழந்தைகளாக இருந்தால் ரெண்டு ஆடு கொடுக்கணும், பெண் குழந்தைகளாக இருந்தால் ஒரு ஆடு கொடுக்கணும். ரசூலல்லா வந்து அவங்க இப்ராஹிம் அவங்க மகன் பிறந்தப்போ ரசூலல்லா வந்து இரண்டு ஆட்டுகள் ஆடுகள் கொடுத்தாங்க. மேலும் அவங்களோட முடியை வந்து எடுத்து அதை வந்து வெயிட் போட்டு அதுக்கு வந்து வெள்ளி கொடுத்தாங்க. அந்த ஆடு எப்படி இருக்கணும்னா நல்லா கொழுத்த ஆடாக இருக்கணும். அதை வந்து பங்கிட்டு அந்த இறைச்சியை பங்கிட்டு ஏழைகளுக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க ரசூலுல்லா. அப்புறம் வந்து ரசூலுல்லாவுக்கு ஹுசன் அலி ஹசன் அலி அல்லாஹ் ஹுசைன் அலி அல்லாஹ் பிறந்தப்போ ரசூலுல்லா வந்து ரெண்டு ஆடு கொடுத்ததா ஒரு ஹதீஸில் சொல்கிறாங்க. ஆனால் சில ஹதீஸில் வந்து இல்லை, நாலு ஆட்கள் தான் ஆடுகள் தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கீகா கொடுக்கறது வந்து சுன்னத்தாவும் இருக்குது. அப்புறம் அந்த அக்கீகா கொடுத்தோன்னா குழந்தைகளுக்கு வர ஆபத்துகளும் நீங்கிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்மளும் ஹக்கீகா கொடுக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹித் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.